இன்னைக்கு வந்து பச்சை பயிறு சுண்டல் பண்ணி காட்ட போகிறேன். இந்த சுண்டலை வந்து தண்ணியில் போட்டு வேக விட போகிறதில்ல, இது ஒன்லி ஸ்டீம். அது இந்த சுண்டல் வந்து க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு முறை வைஷ்ணவி டெம்பிளில் நான் சாப்பிட்டேன், அதே மாதிரி ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதுக்கு தேவையான பொருட்கள். இதால் நான் ஒரு கப்பு 250 ml இதை ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சாயந்தரம் சுண்டல் பண்ணுறதுக்கு காலம்பரம் ஊற வச்சா போதும். இதை வறுத்துட்டு கூட வேக விடுவா, பட் இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு தான் ஸ்டீம் பண்ணணும். அப்புறம் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இதுக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய் துருவல், பெருங்காயத்தூள், கொஞ்சம் டேபிள் சால்ட், அதுக்கு தேவையான அளவு. கடைசியில் இந்த எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் பிழியணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டீமரில் இந்த தண்ணி விட்டுருக்கேன் ஒரு கால் பங்குக்கு. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பச்சை பயிரை வந்து நல்லா அலசிட்டு இது மேலே இப்படி போட்டுருங்க. இதில் போட்டுட்டு இது மேலே கொஞ்சம் உப்பு, இந்த டேபிள் சால்ட் போடுங்க. இப்படி டேபிள் சால்ட்டை கொஞ்சோண்டு போட்டு நல்லா கையால் அப்படி கலந்து விட்டுருங்க. இல்லை ஒரு கரண்டி வச்சுக்கோங்க சுடுறதுன்னா. சரி, வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடிட்டு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். அப்படி ஸ்டீமர் இல்லாதவா ஒரு குக்கரோ இந்த ப்ரெஷர் பேனோ ஏதோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து இது மாதிரி ஒரு ஸ்டாண்டை போட்டுருங்க. சலத்தை விட்டுட்டு கொதிக்க வந்தோடனே, இந்த கொதி வந்தோடனே இந்த ஸ்டாண்டை போட்டுட்டு இட்லி தட்டு இது உள்ள போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரை எடுத்து ஒரு நல்ல ஒயிட் கிளாத்தில் இது உள்ளே போட்டுட்டு இப்படியே சும்மா மூடிட்டு இதை மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. ஆனால் வெயிட் போடக்கூடாது, ஒன்லி ஸ்டீமிங் தான் இது, ஜலமே படக்கூடாது. அதுலேயும் சொட்டு உப்பு தூவினா மாதிரி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் உப்பு பிடிக்கும், ரொம்ப பிடிக்காது, அந்த சுண்டல் அளவுக்கு பிடிக்காது. இதனோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சுண்டலுக்கு வந்து இவ்வளோ தேங்காய் அதை க்ரஷ் பண்ணுறதுக்காக போடுறேன். அப்புறம் அந்த இஞ்சி, 2 பச்சை மிளகாய், ஒரு 2 கருவேப்பிலை, ரொம்ப வேண்டாம், ரெண்டே ரெண்டு. இதை க்ரஷ் பண்ணிட்டு வரேன். கரெக்டாக 10 மினிட்ஸ் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்படி பெரட்டி பாருங்க, அவ்வளோதான், நல்லா வந்துடும். இதுவே ரொம்ப மைய வேகக்கூடாது இதுக்கு. அதுக்காக தான் தண்ணி போட வேண்டாம்னு சொன்னேன் நான். தண்ணியில் வேக விடக்கூடாது. இந்த மாதிரி தான் ஸ்டீமர் இல்லாட்டா நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி குக்கரில் வேகும். இப்போ அடுத்து எப்படி இதை வந்து சுண்டல் வதக்கிறதுன்னு காட்டுறேன். வானொலி காஞ்சோடனே சொட்டு தேங்காய் எண்ணெய் இல்லை அவாவா குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க, எது வேணுமோ விட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்குமே தான் நான் தேங்காய் எண்ணெய் விட்றேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு மிளகா, கிள்ள வேண்டாம், அப்படியே வாசனைக்காக அது போட்டால் போதும். தொட்டு பெருங்காய பொடி 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுட்டு இந்த வெந்ததை எடுத்து இது உள்ள போட்டுடணும். போட்டுட்டு 2 கருவேப்பிலை கிள்ளி போடலாம். மேலுக்கு துளி உப்பு போடணும். அதில் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சோண்டு உப்பு. இதை ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு இப்போ நான் வந்து அந்த மிக்சியில் அரைச்சேன் பார், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, 2 கருவேப்பிலை, அதை இதில் போட்டுற வேண்டியதுதான். இஞ்சி போட்டால் பொதுவாகவே இந்த சுண்டலுக்கெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இஞ்சி. சில சுண்டலுக்கெல்லாம் அந்த இஞ்சி போடும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் ஆயிடுத்து, அவ்வளோதான். ஒரு 4 பெரட்டு பெரட்டினா ஆச்சு. இப்போது ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சுட்டேன் நான். இப்போ அணைச்சிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இந்த லெமன் கொஞ்சம் அதுக்கு தக்கனது நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் விடுறேன். அடுப்பை அணைச்சிட்டு விடுங்க. அந்தந்த சுண்டலுக்கு தக்கனது விட்டுக்கோங்க. இப்போ 1/2 கிலோ 1 கிலோலாம் பண்ணும்போது ஒரு 3/4 மூடி ஒரு பழம் அந்த மாதிரி தேவைப்படும். பண்ணிட்டு அவ்வளோதான். இது ரொம்ப நல்லா இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. ஃபுல்லாக வெந்திருக்காது இது. அவ்வளோதான், சுவாமி நைவேத்தியத்தை பண்ண வேண்டியதுதான். இந்த சுண்டலை இப்போ எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. இப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என்னோட சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.